அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நிவர்த்தி பெற்றது தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் லாபஸ்தானத்தில் பலம் பெறுகிறாருங்க குரு இது மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில் நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் குரு அமர்ந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையில் அதிர்ஷ்டம் யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சப்தமாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக கர்மாதிபதியுமாக இருக்கிறாருங்க குரு பகவான் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக பக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் அமர்வது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் திட்டமிடாத பல காரியங்கள்ல கூட நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை நேர்வழியில் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார் நவ கிரகங்களிலே குருவின் பார்வையில் சுக்ரனும் புதனும் பகை கிரகமாக இருந்தாலும் மற்ற கிரகநிலைகளின் பார்வையில் குரு பகை கிரகமாக பார்க்கப்பட மாட்டார் சம கிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ இருக்கிறார் எனவேதான் நவ கிரகங்களில் மிக அதீத வலிமை வாய்ந்தவராக குரு கருதப்படுகிறாருங்க ஒரு ராசியிலும் ஒரு வருட காலம் சுமார் சஞ்சரிப்பார் அதில் சூரியன் ஐந்திலிருந்து ஒன்பதாம் இடம் வரம் வரை அவர் வக்ரகதியில் அப்படி சஞ்சரிப்பாரு சஞ்சரித்து அமைப்பு பெரிய அளவிற்கு நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது அவரது சுப பார்வையில் கோண மாறுதல் ஏற்படுகின்றன எனவே சுப பார்வையின் காரணமாகவும் பெரிய அளவிற்கு நன்மை கிட்ட இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட முழு சக்தி இந்த குரு பகவான் தற்போது டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக நேர்கதியில் அமரப்போகிறாருங்க இன்னும் ஐந்து மாதங்கள் மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார் அதற்கு பிறகு ரிசர்வராசிக்கு மாற இருக்கிறாருங்க இனி வரக்கூடிய ஐந்து மாதங்கள்ல நேர்கதியில் மேசராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பேர்பட்ட மாறுதல்கள் ஏற்பட இருக்கிறது என்று பார்க்கும்போது குருவின் நட்பு வீடாக செவ்வாய் பார்க்கப்படுகிறாருங்க எனவே நட்பு கிரகமான செவ்வாய் ஆட்சி வீடான மேசராசியில் குரு சஞ்சரிக்கும் போது அதி விரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் துல்லியமாக அள்ளி கொடுப்பாருங்க அப்படிப்பட்ட ஒரு வலுவான அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார் ஏனென்றால் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீடான வீடானாசிக்குள் நுழைய இருக்கிறார் அதற்கு முன்னதாக மேசராசியில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான மாற்றங்களை அதிசக்தி வாய்ந்த அமைப்புடன் மிக வலுவாக அதீதமான நன்மையும் நேற்றத்தையும் மல்லிக் கொடுக்க போகிறாருங்க அது மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பலம் பெறக்கூடிய குரு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் அடுத்த ஐந்து மாதம் சஞ்சரிக்கப் போகிறாருங்க குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையிலும் கோண மாறுதல் காரணமாக பல்வேறு விதமான பாதிப்புகள் சந்தித்திருக்கலாம் தற்போது அவர் வக்ரன் நிவர்த்தி பெற்று வலுவாக அமர்வது மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொதுவாக குரு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிமிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக்கொட பாருங்க அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுவது குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பை தான் கவனிக்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு அக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அமர்வது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வெட்டிடும் சனி பயிற்சியும் இதே தினத்தில் நடைபெறுகிறதுங்க சனி கும்பராசியில் அமருகிறார் சனி கும்பராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கும் போது ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க ஆயுள் காரகனான தனியின் அமைப்பு காரணமாகவும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும் அது மட்டுமல்லாது குருவிற்கு ஆட்சி வீடாக தனுசு ராசியும் மீன ராசியும் பார்க்கப்படுகிறது உச்ச வீடாக ராசி பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குரு மேசராசியில் அமர்ந்து தன்னுடைய சுப பார்வையை சிம்மம் துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளின் மீது செலுத்துகிறாருங்க குரு பகவானுடைய பாதிப்பில் ஏற்பட்ட பல சிரமமான பார்வையில் இருந்த பாதிப்புகளும் இப்ப விலகுகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு இதங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத திட்டமிடாத பல நன்மைகள் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலேயே மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தாலும் இல்லை என்றாலும் குரு வலுவாக இருக்கும் போது மற்ற கிரகநிலைகளின் பாதிப்பு ஏற்படாத ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் குரு வரத்தை மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது தன்னுடைய முழுமையான பலத்தை வெளிப்படுத்த போகிறாருங்க இது மிக பெரிய அளவில் மனித வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும் உதாரணமாக ஒரு பாறையை உடைக்கும் தொழிலாளி ஒருவர் தனது சுத்தியலை வைத்து பாறையை உடைத்துக் கொண்டிருக்கிறாருங்க அப்படி பாறையை உடைத்துக் கொண்டிருக்கும் போது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அப்போது அவர் மனதில் தோன்றுகிறது நாம் இந்த வெயிலாக இருந்தால் அனைத்திலும் விட மேலானவனாக இருப்பேனே என்று நினைத்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார் அப்போது எனக்கு வெயிலாக மாற சக்தி வேண்டும் என்று கேட்கிறார் அதே போன்று கடவுள் அவருக்கு அந்த சக்தியை அவர் வெயிலாக மாறுகிறார் அவர் வெயிலாக மாறினாலும் அவருடைய வெப்பத்தை கக்குகிறாரு வெயிலாக மாறிய அவர் ஆனால் அந்த மரம் எவ்வளவுதான் வெயிலை தாங்கினாலும் கீழ் இருக்கக்கூடிய இடங்களை குளிர்மையாக வைத்து கொண்டிருப்பதை பார்த்த அந்த வெயில் நம்மளை விட சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் இந்த மரம் தான் எனவே கடவுளிடம் மன்றாடி நாம் மரமாக வேண்டும் என்று விருப்பப்பட்டு கடவுளிடம் மன்றாடுகிறாரு கடவுளும் அவருக்கு அந்த வரத்தை கொடுத்து விடுகிறார் அந்த வெயிலாக இருந்தவர் தற்போது மரமாக மாறி மிக பிரம்மாண்டமான வீரத்துடன் நிழல் அதிகமாக கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறார் ஒரு பெரிய ஒன்று புயல் சீற்றமும் தீத காற்றும் மிக பெரிய அளவுல அந்த மரத்தின் மீது மோத மரம் மிக அதிக சேதத்தை சந்தித்து விடுகிறது இதை பார்த்த அந்த மரமாக இருந்த அந்த நபர் யோசிக்கிறார் நம்மளை விட இந்த காற்று வலிமையானதாக இருக்கிறது எனவே இந்த காற்றாக நாம் மாறிவிட வேண்டும் என்று நினைத்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார் கடவுள் உடனடியாக அவரை காற்றாக மாறுவதற்கான ஆற்றலை கொடுக்கிறாருங்க அப்படி காற்றாக மாறிய அந்த நபர் உலகம் முழுவதும் சொல்க வேண்டும் எல்லா இடத்திலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்று நினைத்து எல்லா இடங்களிலும் புகுந்து செல்கிறார் மகிழ்ச்சியாக அந்த காற்று செல்கிறது ஆனால் காற்று மலையின் மீது மோதி அந்த மலைக்குள் பூந்து கடக்க முடியாமல் மலைக்கு மேலோ அல்லது பக்கவாட்டிலோ செல்கிறது இதை பார்த்த காற்று நம்மளை விட சக்தி வாய்ந்தவனாக இந்த மலை இருக்கிறான் பாறைகள் இருக்கிறது என்று எண்ணி கடவுளிடம் பிரார்த்தனை செய்து என்னை மலையாக பாறையாக மாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறார் அதையும் அப்படியே நடந்து விடுகிறது என்று கடவுள் வரம் கொடுக்க தற்போது மிக பெரிய பிரம்மாண்டமான மலையாக இருக்கிறான் அப்படி பிரம்மாண்டமான மலையாக இருக்கக்கூடிய இந்த கற்களை ஒரு சுத்தியல் வந்து உடைத்து தூள் தூள் ஆக்குகிறது பாறையாக இருந்த அந்த கல் மனிதன் யோசிக்கிறான் நம்மளை விட இந்த சுத்தியல் மிக வலிமை வாய்ந்ததாக இருக்கிறதே அப்ப நாம சுத்தியலாக மாறிவிடலாம் என்று கடவுளிடம் பிரார்த்தனை செய்து சுத்தியலாக மாறிவிடுகிறான் ஸ்டீலாக மாறி தன்னிடம் மாட்டக்கூடிய அனைத்தையும் அடித்து நொறுக்குகிறான் இருந்தாலும் அந்த சுத்தியலாக மாறியதற்கு பிறகு நாம் எவ்வளவுதான் வலிமையானவராக இருந்தாலும் நம்மளை இயக்க இந்த மனிதன் தேவைப்படுகிறான் இந்த மனிதன் இயக்கிதான் நம்மளை பல இடங்களில் மோதி நம்மை வலிமை வாய்ந்தவனாக காட்டுகிறான் அப்ப நம்மளை விட இந்த மனிதன் தான் மிக சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து சுத்தியல் கடவுளிடம் அன்றாடி மனிதனாக மாறுகிறது தற்போதுதான் அவன் உணர்கிறான் அனைத்தையும் விட நாம் தான் வலிமை வாய்ந்தவர்கள் நம்மளுடைய எண்ணம் தான் வலிமை வாய்ந்தது வே நேர்மையான ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளும் செயல்பாடுகளையும் வெளிப்படுத்தினால் மிகப்பெரிய வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்கிறான் இப்படிப்பட்ட சமயத்தில்தான் நவ கிரகங்களில் வலிமை வாய்ந்த குருவும் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அமருகிறாருங்க தன்னுடைய உண்மையான பலத்தை உணர்த்தக்கூடிய வகையில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார் எனவே தங்களுடைய உண்மையான பலத்தை அந்த மனிதன் எப்படி உணர்ந்து கொண்டானோ அதே போன்று குரு வலுவாக நேர்கதியில் சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக கொடுக்க போகிறார் இதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது மேலும் குறிப்பாக இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த விஷயங்கள் அமைகிறது என்று பார்க்கும் மிதன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்வது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மிக பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது பல்வேறு வகையில சிரமத்தை ஏற்படுத்தி வந்த நிகழ்வுகள் அனைத்தும் மறைந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகள் அதிகரித்தாலும் லாபம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய உறுதிப்படுத்துகிறாருங்க இந்த தருணத்தில் சனியும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நல்ல வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கன கச்சிதமாக நிறைவேற்றக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க இனி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது பல சூழ்ச்சிகள் பல தந்திரங்கள் போன்ற அனைத்தையுமே முறியடித்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க மூன்று சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் குறிப்பாக பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்க போகிறது பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும் புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க ஏழாம் இடமான தான பார்வையாக சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் உங்களுடைய எதிர்ப்பு பார்ப்புகள் பூர்த்தியாகும் திட்டமிட்டபடி விவசாயம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக செய்யலாம் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரியவற்றை நிறைந்து நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவக்கிரக சன்னதி சென்று வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்